உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி மூலம் சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல தெளிவாக சொல்லுங்க. உங்களுடைய உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு ஒரு விளக்கத்தை கொடுங்க கமெண்ட்ல, சரிங்களா? ஆக உங்கள் ஆதரவுக்கு மிக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்ப்பதற்கு முன்னால் சித்தர்கள் இறைவனுக்கு ஒப்பானவர்கள், இறைவனுக்கு நிகராக அஷ்டமா சித்துக்களை உலகுக்கு உலகிற்கு வழங்கியவர்கள், அந்த ஆற்றல் படைத்தவர்கள், அனைத்து சக்திகளும் இறைவனுடைய அனைத்து சக்திகளும் பெற்றவர்கள், இறைவனுக்கு ஒப்பானவர்கள், இறைவனால் படைக்கப்பட்ட மனித படைப்பின் அத்தனை யோகங்களும் பாக பாதகங்களும் யோகங்களும் பாதகங்கள் ராஜ யோக அமைப்புகளும் இவை அனைத்துமே ஜோதிட ஞானத்தால் அறிந்தவர்கள் இந்த சித்தர்கள். மனித வாழ்க்கை அத்தனை யோகங்களும் சித்தர்கள் மூலம் பெறப்பட்டது. சித்தர்கள் சொன்ன அந்த வாக்கு வன்மை முறைப்படி இந்த பால சித்தர் உங்களுக்கு சித்தருடைய வாக்கை ஏற்று சித்தர் வாக்காக உங்களுக்கு பலன்களை வழங்கி கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து அந்த பலன்களுக்கான விளக்கங்களை பார்ப்போம், சரிங்களா? ஆக ஆகஸ்ட் மாத பலன்கள் சித்தர்கள் சொன்ன முறைப்படி ஆகஸ்ட் மாத பலன்கள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு நாட்களுடைய சிறந்த பலன்கள் மேஷ முதல் மீனம் வரை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். அதே நேரம் இது வந்து பொது பலன், இது அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கிங்க. நிச்சயமாக சித்தர் சித்தர்கள் வாய் வாக்கு பொய்ப்பதை சித்தர்கள் வாக்கு பொய்ப்பதில்லை. ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக அதை கணித்து சொல்லக்கூடிய முறையில்தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக நிச்சயமாக உங்க வாழ்க்கை எதிர்கால பலன்கள் தெல்ல தெளிவாக சித்தர்கள் சொன்ன முறைப்படி வழங்கப்படும், சரிங்களா? இப்ப மேஷம் முதல் மீனம் வரை தெல்ல தெளிவாக ஆகஸ்ட் மாத பலன்களை நாம் பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத பலன்கள் கடகராசிக்கு.
ஆக கடகராசியில முதல்ல இந்த கடகராசி தொடங்கும் போது, கடகராசியில் இந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கும் போது சூரியன் அங்கே முதல்ல தனித்து இருப்பார். முதல்ல வந்து தனித்து இருக்கிறார். அதற்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனாகப்பட்ட பன்னெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னா குரு, புதன், சுக்கிரன், இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு பன்னெண்டாம் இடத்துல. இந்த பன்னெண்டாம் இடம் வந்து கனவுகள் நனவாகக்கூடிய இடம். ஆக கடகராசிக்கு பாக்கியாதிபதி, அடுத்து கடகராசிக்கு மூன்று பனிரெண்டுக்குரியவர், மூன்று பனிரெண்டுக்கு முயற்சிகள், கனவுகள், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுமா? சகோதரரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீருமா? செல்வங்கள் சேருமா என்ற இடத்தில் நான்கு பதினொன்னுக்குரிய சுக்கிரனோடும் நான்கு பதினொன்னுக்குரிய சுக்கிரனோடும் மேலும் ஆறு ஒன்பதுக்குரிய குருவும் புதனுடன் சேர்ந்து குரு, புதன், சுக்கிரன் ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு ஆச்சரியமான யோகத்தை, ஒரு கனவு நனவாகக்கூடிய யோகம், நல்ல உயர் பதவி யோகம், சிறந்த செல்வங்களை தரக்கூடிய யோகம், சொத்துக்களை தரக்கூடிய யோகத்தில் மூன்று பேரும் இருக்கக்கூடிய யோகம். ஆக இந்த யோகத்தில் இருந்தாலும் ஆரம்பத்திலே இந்த மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் அந்த மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துறார். மினு மிதுனத்துல ஒரு பிள்ளையார் சோழியை போட்டுட்டு கடகத்துக்கு வந்துடுறார் புதன். டாக்குமெண்ட், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு புதனோட சூரியனோட சேர்றார். சூரியனோட சேர்ந்த வம்பு வழக்குகள், குடும்ப பிரச்சனைகள், டாக்குமெண்ட், சொத்து பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய சூரியனோட சேர்ந்து ஒரு பிரகாசமான வாழ்க்கை. சூரியன் வந்து மூன்றாம் அதிபதி, ஒரு தைரியமானவர், ஒரு பிரகாசமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கக்கூடியவர், நல்ல தெளிவான ஒரு வாழ்க்கையை உருவாக்கக்கூடியவர் சூரியன். நல்ல சிந்தனையை கொடுக்கக்கூடியவர், நல்ல சிந்தனை, தெளிவான ஒரு முடிவு, தெளிவான செயல்பாடுகளும் சிறந்த ஒரு வெற்றி வரக்கூடிய நிலையில் சூரியன் புதனும் சேருகிறது. மேலும் அந்த இடத்துல இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிரன் வர சேர்ந்துறார். ஆக கடகத்துல சூரியன், புதன், சுக்கிரன் அங்க இருந்தவங்க திரும்ப இங்க வந்துட்டாங்க. பன்னெண்டுல இருந்தவங்க உங்க கடகராசி ஜென்மத்துக்கே வந்துடுறாங்க. அப்ப ஜென்மத்துக்கே வரும் பொழுது யார் யார் இருக்கா? புதன் தைரியத்துக்குரியவனும், கனவுகள் நனவாகக்கூடியவனும், சொத்து பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடியவனும், மேலும் சூரியன் அரசு கிரகமும் வாக்குஸ்தான தனஸ்தானாதிபதி, அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியான சூரியன், மேலும் நான்கு பதினொன்னுக்குரிய வாகனாதிபதி, சுகாதிபதி, பெண் சுகம், மண் சுகம் அத்தனை தரக்கூடிய ஸ்தானம். நான்கு பதினொன்னுக்குரிய பூமி, இடம், வாசல், பெண்ணோடு சுகம், பெண் சுகம், பொன் சுகம் அத்தனை தரக்கூடிய சுக்கிரன் நான்கு பதினொன்று லாபாதிபதி, அதற்குரிய லாபா லாபஸ்தானத்தை, அதற்குரிய போகத்தை, சக சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய சுக்கிரன் சூரியனோடு புதனோடு சேர்கிறார்.
ஆக சூரியன் புதன் சூரியன் புதன் சுக்கிரன் மூணு பேர் கடகராசியில சேரும்போது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் செல்வம், திடீர் பதவி, திடீர் யோகம் என்று சிறப்பு பெறுகிற நிலையில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக கடகராசிக்கு தனஸ்தானத்தில் கேது, அதாவது இதுவரைக்கும் வந்து செவ்வாயோட கேது சேர்ந்துரு சேர்ந்துருந்துச்சு. அந்த செவ்வாய் வந்து விலகி கன்னிக்கு போயிடுச்சு. அதாவது கடகராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போயிடுச்சு. அப்போ இரண்டாம் இடத்தில் கேது இருக்கு. அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் கேது கேது இருக்கும்போது குடும்ப உறவினர்களால் ஏற்பட்ட சொத்து பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு அடுத்து புதன் அங்கே வந்துடுறார். குடும்ப பிரச்சனைகளோ இல்லை குடும்பத்தில் இருக்கிற கல்வி உயர்கல்வி பெறுவதற்கோ ஞானது கல்வி ஞானத்தை பெறுவதற்கு, ஏன்னா ஞானகாரன் இவர், ஞானகாரகன். அப்போ வாக்குஸ்தானத்தில் உயர்கல்வி ஒரு மருத்துவம் சார்ந்த கல்வி, ஏன்னா புதன் சேர்றார். முதல்ல வந்து சொத்து பிரச்சனைகளை தீர்த்து, டாக்குமெண்ட் சொத்து பிரச்சனை தீர்த்து வைப்பார் கேதுவோட சேரும்போது. அடுத்து உயர்கல்வி மருத்துவம் இந்த மாதிரி ஒரு சிறந்த கல்வி கேட்கக்கூடிய நிலை புதன் கேதுவோடு சேரும்போது கடகராசி நிச்சயமாக ஏற்படும். சிறந்த கல்விக்குரிய ஞானத்தை கொடுப்பார். அடுத்து செவ்வாய் கேதுவிடந்து விடுதலையாகி மூன்றாம் இடத்துக்கு ஒரு ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், முயற்சிகள், இடம் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், பதவி முன்னேற்றங்கள் என ஐந்து பத்துக்குரியவர் கடகராசிக்கு ஐந்து பத்துக்கு ஒரு மூன்றாம் இடத்து இடம் மாற்றத்தை கொடுப்பார். உத்தியோக உயர்வை கொடுப்பார், உத்தியோக இடம் மாற்றத்தை கொடுப்பார். அதே போல இட அதாவது வீடு வாசல் ஒரு மாறக்கூடிய நிலையும் கொடுப்பார், நிச்சயமாக ஏற்படும். அடுத்ததாக எட்டாம் இடத்தில் சனி ராகு, அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனியால் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய மற்ற கிரக அமைப்புகள் இருக்கிறது. சனி பகவான் மூல திரிகோணத்தில் ராகுவோடு சேரும் பொழுது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். சனி பகவான் தனித்து இருக்கும் பொழுது பல துன்பங்களை செய்திருப்பார். ராகுவோடு சேரும்போது கடகராசி நிச்சயமாக யோகம்தான். நிச்சயமா பல யோகங்கள் ஏற்படும், நல்ல பதவி யோகங்கள் ஏற்படும், உயர்நிலையை அடையக்கூடிய செல்வங்கள் சேரும், வே மற்றவர்களால் ஏற்பட்ட துன்பங்கள் விலகும். கடகராசிக்கு ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதங்களை தரப்போகின்றது. ஆக எல்லாம் அந்த ஆறை ஆனைமுகனின் அருளாலும் அந்த ஆறுமுகப் பெருமானின் அருளாலும் நிச்சயமாக எல்லாம் சிறப்பு பெறும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கடகராசிக்கு ரொம்ப சூப்பர்.